குட் மார்னிங்க. நான் ரொம்ப நாள் வீடியோக்குள்ளே வரல. நேரமின்மை காரணமாக வந்து நான் வீடியோக்குள்ளே வரலங்க. இயற்கையினாலே அழகுதாங்க. நம்ம இயற்கையை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தாங்க இயற்கை நம்மளை நேசிக்கும். நான் ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும், இதனால் நிறைய பேர் பயனடைவாங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பர்சனாவது இந்த வீடியோ மூலமாக வந்து பயன்பெறுவார். அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேங்க. இது நம்மளோட மீன் தொட்டி பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்மளோட லேண்டு தான். நான் எதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னா, தலைமுடி. அதாவது நான் நிறைய இடத்துல போகிற இடத்துலலாம் நிறைய பேரை பார்க்குறேன். எப்படின்னா, முடி இல்லாமல் ஒரு டோப்பா முடி வச்சுருப்பாங்க. அது ரீசன் கேட்டால், சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு முடி இல்லைங்க, ஆனால் எந்த டிசீஸும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, ஆனால் எங்களுக்கு முடி இல்லை, வளரல, நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நிறைய இடத்துல பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என்னுடைய பொண்ணுக்கு 22 வயசு ஆகுது. 14 வயசு வரைக்கும் சுத்தமாக முடியே இல்லை, வழுக்கியாக இருந்தது. அதனால் அப்பா என்ன பண்ணார், நானும் நிறைய மொட்டையெல்லாம் அடித்தேன், ட்ரீட்மெண்ட் எங்கேயும் எடுக்கலை. பட் இருந்தாலும் இயற்கைக்கு வந்து இயற்கை தாங்க தீர்வு. அதனால் அப்பா ஒரு ஆயில் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு எனக்கு. அது வந்து ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் படி நம்ம யூஸ் பண்ணோம்னா கட்டாயம் முடியே வளரல, சின்ன வயசுலேருந்து முடியே வளரல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக முடி வளர்ந்துரும். என்னோடய வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் அந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மெத்தடு எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங்க.